ISRO அவங்களுடைய 101வது சேட்டலைட் மிஷனை May 18 launch பண்ணுறாங்க. டேக் ஆஃப் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடக்குது. ஆனால் அதோடைய தேர்ட் ஸ்டேஜில் ஒரு சின்ன பிரச்சனையாகி மொத்த மிஷனுமே ஃபெயிலியர் ஆகிடுது. லான்ச் ஆன ராக்கெட்டுக்கு என்னாச்சு? வெடிச்சு சதறிச்சா? இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்? சரி பண்ணியிருக்க முடியுமா? அப்படி என்னத்தை தான்ப்பா லான்ச் பண்ணாங்க? This is unsigned. ISRO அடைந்த படுதோல்வி. PSLV C-61 ISROவோட 63வது polar satellite launch vehicle PSLV flight and 101வது satellite mission. So ISRO ஏகப்பட்ட சேட்டலைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸோட ஆர்பிட்டில் நிலைநிறுத்துறத தொடர்ந்து வழக்கமாக வச்சிருக்கேன். இது 101வது சேட்டலைட் மிஷன் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பெருசாக ஃபெயிலியர் எதுவுமே அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா கடைசியாக ஒரு PSLV rocket fail ஆனது 8 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ சக்ஸஸ் ரேட் 95% இருக்கிற அந்த சமயத்தில் இந்த லான்ச் எல்லாமே பக்காவாக தான் போயிட்டு இருந்திருக்கேன். இதோடைய பேலோட் ஒரு EOS-09 satellite. EOSனா earth observation சேட்டலைட்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி சக்ஸஸ் ஆன ரைசட் ஃபார்முலாவை தான் இதுக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1500 கிலோ இதோடைய எடை. ஆல் வெதர் இமேஜிங் சிஸ்டம் உள்ள இருக்கு. SARன்னு சொல்லுவாங்க, சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார். அதை யூஸ் பண்ணி எந்த கண்டிஷன்லேருந்தும் டே அண்ட் நைட் உங்களால் இதை யூஸ் பண்ணி வெதர் அனலைசிங்கிறத பண்ண முடியும். அதுக்கு மட்டும் யூஸ் ஆகாது. அதை தொடர்ந்து அக்ரிகல்ச்சர் மானிட்டரிங், புயல் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கான assessment, forest cover mapping and border அசஸ்மெண்ட்டுமே இதெல்லாம் பண்ண முடியும். சயின்டிஃபிக்காக இந்த அக்ரிகல்ச்சர் அண்ட் வெதர் ரிசர்ச்சில் மட்டும் இல்லாமல் புவர் விசிபிலிட்டியில் இந்த சேட்டலைட்டை யூஸ் பண்ணி பார்டரையுமே நம்மளால் கண்காணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அண்ட் மிலிட்ரி ரெக்காக்னிசன்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடந்து முடிஞ்சிச்சுல, அதுக்கான பதிலடியாக தான் இந்த சேட்டலைட் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கும்பல் கிளம்பியிருக்கு. அண்ட் இது ஃபெயிலியர் ஆனதுக்கு அந்த கும்பல் தான் காரணம்ங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்போல்லாம் கிடையாதுங்க. It's a pure technical failure மட்டும்தான். இந்த சேட்டலைட் மிலிட்ரி சப்போர்ட்டுங்கிறத தாண்டி சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்காக தான் இந்த லான்ச்சுங்கிறது நடத்தப்பட்டிருக்கேன். சிம்பிளாக இதை கம்ப்ளீட்டாக ஒரு போர்க்கால அடிப்படையில் லான்ச் பண்ணப்பட்ட ஒரு சேட்டலைட்டுன்னு சொல்ல முடியாது. ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான சேட்டலைட்ஸ். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய சேட்டலைட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா அமைச்சிருக்க அந்த சமயத்தில் சேட்டலைட் மேக்கிங்கில் எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படல. ஆல்மோஸ்ட் எல்லாமே ஸ்மூத் சைலிங்காக தாங்க இருந்திருக்கு, பிரச்சனை எதுவுமே கிடையாது. பட் இந்த லான்ச் இனிஷியலாக அவங்க பிளான் பண்ணது 2023 ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை காரணமாக இதோடைய லான்ச்சுங்கிறது டிலே ஆகி May 18, 2025 launch fix பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் லைக் 1.5 வருஷம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகிருக்கு. அண்ட் ஆல்சோ இதோடைய அடுத்தடுத்து வந்த மற்ற மிஷன்ஸுக்கும் ஃபோக்கஸ் அதிகமாக போன அந்த சமயத்தில் இந்த டிலே ஜஸ்ட் டெக்னிக்கல் இஷ்யூங்கிற அந்த மாதிரி மட்டும் சொல்ல முடியாதான். அண்ட் இது ஒரு அட்வான்ஸ்டு ரேடார் சிஸ்டம் டெக்னிக்காக இருக்க அந்த சமயத்தில் இதோடைய அந்த டெஸ்டிங் ப்ராசஸ்க்கும் கண்டிப்பாக டிலேங்கிறது நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ எப்படி பார்த்தாலும் மே லான்ச்சுங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அண்ட் இந்த சேட்டலைட்ஸை கொண்டு போய் எங்கே நிறுத்த போகிறாங்க? பூமிக்கு வெளியில் துருவ பகுதிகளை ஒட்டி 500லேருந்து 800 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் தான் நிறுத்துகிற ஐடியா. இந்த இடத்த அவங்க SSOன்னு சொல்லுவாங்க, சன் சிங்க்ரனஸ் ஆர்பிட். இந்த ஏரியாஸில் நம்ம சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கிராஸ் ஆகும். ஒரே டைமில் almost like same part of the ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகி போகும். இதனால் ஸ்பேஸ்லேருந்து பார்க்கும்போது சூரிய வெளிச்சம் பூமியை அந்த பகுதிகளில் பர்ஃபெக்டாக இலுமினேட் பண்ணும். லைட்டிங் கண்டிஷனில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது.
அண்ட் எங்கே பார்க்குறாங்களோ அந்த இடத்த அவங்களால பக்கவாக மானிட்டர் பண்ண முடியும். அக்ரிகல்ச்சர் பர்பஸுக்காகவும் அனுப்பப்படுற அந்த காரணத்தினால ரெகுலராக இவங்களால அந்த ஏரியாவை வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜும் பண்ண முடியும். ஸோ லைட்டிங் பர்ஃபெக்டாக இருக்க அந்த காரணத்தினால இந்த சேட்டலைட்டை சன் சிங்க்ரனஸ் ஆர்பிட்டில் பிளேஸ் பண்ணுற ஐடியாவோட ரெடி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷ காலங்கள் உழைக்கக்கூடிய அளவுக்கு டியூரபிளாக தான் இந்த சேட்டலைட்டும் உருவாக்கப்படுது. ஸோ சேட்டலைட்டில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. லான்ச்சுக்கு யூஸ் பண்ணது அவங்களுடைய ரொம்ப ட்ரஸ்டபிளான PSLV polar satellite launch vehicle. இது வரைக்குமே 63 மிஷன்ஸ் கிட்ட லான்ச் ஆகியிருக்கு. அதில் வெறும் 3 PSLV தான் ஃபெயிலியர் ஆனதாக சொல்கிறாங்க. கடைசியாக 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால இந்த சேட்டலைட்டை இந்த ராக்கெட்டில் லான்ச் பண்ணுறது அவங்களுக்கு பெட்டராக ஃபீல் ஆகியிருக்கேன். 500 to 800 kilometres உயரத்தில் அவங்க ஃபிக்ஸ் பண்ண ஹைட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா 530 கிலோமீட்டர்ஸ். ஸோ பவர் கூடின ராக்கெட்டாகவும் அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பர்ஃபெக்டான ராக்கெட், பர்ஃபெக்டான சேட்டலைட். என்ன பிரச்சனை நடந்துச்சு? May 18 launch பக்காவாக நடக்குது. Take off was good. Stage 1 large rocket solid boosters வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வேலை செஞ்சிருக்கு. ஸ்டேஜ் 2 லிக்விட் ஃபியூயல் பர்ஃபெக்டாக வேலை செஞ்சிருக்கு. பட் ஸ்டேஜ் 3 அங்கே தான் பிரச்சனை எழும்பியிருக்கு. செகண்ட் ஸ்டேஜ் செப்பரேஷனுக்கு அப்புறம் இந்த ஸ்டேஜ் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பேர்னுங்கிறது நடக்கும். கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக பில்ட் ஆகணும். 83 to 85 seconds நடக்கக்கூடிய இந்த பேர்ன் PSLV அந்த ராக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹையர் ஆல்டிடியூடுக்கு, முன்னாடி சொன்னால 530 கிலோமீட்டர் உயரத்துக்கு போகணும், அந்த உயரத்துக்கு புஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்டேஜ் 4ங்கிறது அந்த சேட்டலைட்டாக ஆர்பிட்டில் நிலை நிறுத்திடும். ஸோ ஸ்டேஜ் 3 ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் எதிர்பார்த்தா அந்த ஆல்டிடியூடை ரீச் பண்ணுறதுக்கு ஸ்டேஜ் 3 பேர்னுங்கிறது தேவை. அதுக்கு ஹை ப்ரெஷர் உருவாகணும். ஆனால் இங்கே ப்ரெஷர் ட்ராப் ஆகி இருக்குது. இவங்களுடைய அந்த ப்ரெஷர் சேம்பர் ஃபெயில் ஆகி இன்டர்னல் ப்ரெஷருங்கிறது பார்த்தீங்கன்னா மெயின்டைன் ஆகலை. இதுக்கு என்ன காரணம் சொல்லி இப்போ தான் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் சொல்லப்படக்கூடிய காரணமாக இருக்கிறது நாசல் ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் தான். ஸோ நாசல் பேர்ன் ஆகி அந்த ஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட்டாகவே எரோட் ஆகியிருக்கலாம், அழிஞ்சிருக்கலாம், இல்லை உடஞ்சிருக்கலாம், ஹார்ட்வேர் ஃபெயிலியராக இருக்கும்னு சொல்லி என்னப்படுது. இல்லை ப்ரெஷர் ட்ராப் ஆகிற மாதிரி சுற்றி ஏதாவது கிராக் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை இக்னிஷனே வந்து பார்த்தீங்கன்னா பார்ஷியலாக பாதி பாதியாக நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். என்ன காரணத்தினால இது வரைக்கும் ப்ரெஷர் ட்ராப் ஆச்சுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் எதுவும் கிடைக்கல. பட் ப்ரெஷர் ட்ராப் ஆன அந்த சமயத்தில் இந்த ராக்கெட்டால் இன்னும் மேலே எழும்ப முடியாமல் கீழே விழ ஆரம்பிக்குது. வெடிச்சு வந்து செதறலைங்க. ஸோ அந்த PSLV வெடிச்சு செதறாமல் பூமியை நோக்கி திரும்ப விழுது. இதில் அட்மாஸ்பியர் ஃப்ரிக்ஷன் மூலிமா முக்கால்வாசி அந்த ராக்கெட் அண்ட் சேட்டலைட் பார்த்தீங்கன்னா எரிஞ்சிருக்கணும். மிச்சம் மீதி எல்லாமே கடலுக்கு அடியில் விழுந்திருக்கணும். எவ்வளோ பட்ஜெட் செலவாகியிருக்கும்னு சொல்லி இது வரைக்கும் எங்கேயுமே அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணலை. பட் அரௌண்ட் ஒரு 200லேருந்து 300 கோடி செலவாகி இருக்க வாய்ப்புகள் அதிகம். இதுக்கு முன்னாடி ISRO சிமிலர் ஸ்டைல் ஆஃப் பண்ண அந்த மிஷன்ஸை வச்சு தான் இந்த எஸ்டிமேஷன் சொல்லியிருக்காங்க. அப்போ 300 கோடியை தூக்கி தண்ணியில் போட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறதுன்னு புரியுது. இந்த பிரச்சனை இங்கே நடக்கும்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா எல்லாத்தையுமே வழக்கம் போல் பர்ஃபெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி PSLV failure நடந்ததுங்கிறது 2017, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1993. டோட்டலாக நடந்த 63 ஃப்ளைட்டில் ரெண்டே ரெண்டு ஃப்ளைட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரை பார்த்துருக்கு. இது ஃபெயிலியரை சந்திக்கிறதுங்கிறது ரொம்பவே ரேர்.
அதனாலேயே இப்போதைக்கு இந்த ஃபெயிலியர் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளோட கண்களை இஸ்ரோ பக்கம் திருப்பி இருக்கு. ஏன்னா வழக்கமாக இப்படி நடக்காது, இப்போ நடந்திருக்குன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லி இஸ்ரோ புது இன்வெஸ்டிகேஷன் போர்டையே கிக் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாக இந்த பிரச்சனை இன்னும் கூடிய சீக்கிரம் கண்டறியப்படும். இன்னும் சில பேர் இவங்க கொஞ்சம் அலட்சியமாக விட்டுட்டாங்க, இதுவும் சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிற தாட்டில் ஹார்ட்வேர் செக் இன்னும் பெட்டராக பண்ணாமல் விட்டது தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காஸ்ட்டை கட் பண்ணுறதுக்காக இவங்க யூஸ் பண்ண அந்த குவாலிட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸும் கம்மியாக இருந்திருக்கலாம். டிசைன் ஃப்ளாவுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த அதே டிசைனில் தான் இந்த PSLVயுமே லான்ச் ஆகியிருக்கு. அந்த காரணத்தினால ஹார்ட்வேர் இல்லைன்னா மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான் பாசிபிளி இந்த லான்ச் ஃபெயிலியர் ஆனதுக்கான காரணமாக இருக்கணும். இதில் லாஸ் ஆனது ராக்கெட்டுங்கிறத தாண்டி அந்த சேட்டலைட் தான். டெக்னிக்கலாக பார்க்கும்போது சேட்டலைட்டோட காஸ்ட்டை விட ராக்கெட்டோட காஸ்ட் கம்மிங்க. ஆமாம், அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ஏற்கப்பட்ட சேட்டலைட்டை விண்ணுக்கு ஏவி இருக்கும். ஸோ சேட்டலைட் டிஸ்ட்ராய் ஆனது ஒரு மிகப்பெரிய லாஸ். பட் அதை தாண்டி பெருசாக எந்த ஒரு டேமேஜும் நடக்கலை. ஆர்பிட்லேயுமே பிரச்சனை ஏற்படலை. அண்ட் இது டேரெக்டாக கிரவுண்ட்லேயுமே வந்து விழலை, எக்ஸ்ப்ளோட் வெடிச்சும் சதறல. அண்ட் இப்போதைக்கு இந்த ஃபெயிலியரை தொடர்ந்து இதுக்கப்புறம் நடக்க போகிறதா 2-3 லான்ச்சுங்கிறத பார்த்தீங்கன்னா தள்ளி போடப்பட்டிருக்கு. இதே பிரச்சனை வந்துச்சுன்னா சிமிலர் ஸ்டைல் ஆஃப் ரேடார் சேட்டலைட்ஸுங்கிறது திரும்பவும் லாஸ் ஆகும். ஸோ டிசைன் ஃப்ளாவாக மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டான்னு சொல்லி தொடர்ந்து அடுத்து லான்ச் ஆகக்கூடிய அந்த ராக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தொடர்ந்து ஃபெயிலியர் அனலைசிங் கமிட்டி FACன்னு சொல்லி இஸ்ரோ தனி கமிட்டியே அமைச்சிருக்காங்க தான் சொல்லணும். இதை மறைக்க அவங்க ட்ரை பண்ணல, ஓப்பனாகவே அக்செப்ட் பண்ணிட்டாங்க it's a ஃபெயிலியர்னு. அந்த டிரான்ஸ்பரன்சியாக பாராட்டி ஆகணும். இந்த மாதிரி space லான்ச்சில் ஃபெயிலியர்ஸ் நடக்குதுங்கிறதுலாம் சாதாரண விஷயங்க. இதுலேருந்து இஸ்ரோ என்ன கற்றுக்குறாங்க, எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக அவங்க PSLV இன்னும் மாற்ற போகிறாங்க, அதுதான் முக்கியம். They will bounce back. இதுலேருந்து பல விஷயங்களை அவங்க கற்றுப்பாங்க நம்புறேன். இதை ஈடு கட்டுற மாதிரி குயிக்காக இன்னொரு சக்ஸஸ்ஃபுல்லான லான்ச் பண்ணிட்டாங்கன்னா இந்த கெட்ட பேர் மறந்துடுங்க. அஃபிஷியல் அனாலிசிஸ்க்கு அப்புறம் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். This is Unsigned signing off.